அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, சுத்த சன்மார்க்கம் ஓங்கு தழைக்க அருட்பெருஞ்சோதி. ஐயா, நேற்று அரசாங்கம் விழா நடத்துகிறேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டு விழான்னு அந்த விழா இரவில் ஏதோ திருமணம் நடத்துகிற மாதிரி அந்த விழாவை நடத்தியிருக்கிறாங்க. இந்த சன்மார்க்கத்தில் பாதி பேர் ஏற்கனவே ஐயா சொன்ன கருத்தை யாருமே கடைப்பிடிக்கலையா. தன்னை வணங்காதேன்னாரு, எவையா வணங்காத இருக்கிறான். உருவ வழிபாடு இல்லைன்னாரு, எவையா உருவ வழிபாடு இல்லாத இருக்கிறான். அவர் சொன்ன கருத்தை கடைப்பிடிக்காத சன்மார்க்கத்தில் இருந்து அவர் பேரை கெடுக்கிறதுக்குன்னு சன்மார்க்கத்தில் முக்காடு போட்டுக்கின்னு மூணு வேளை சாப்பிட்டு அவரை கேவலப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி கேவலப்படுத்தணும் என் முதலாளிக்கு உண்மையிலே சொல்கிறையா, எங்களை மாதிரி கூலிக்கார பையன் எங்களுக்கு மன வேதனையை அடிக்கிறியா? என்ன மாதிரி நிகழ்ச்சியா? ஐயாவுடைய ஒன்றும் இல்லை, ராமர் கோயிலுன்னு அங்கே சைவமாக இருக்கிற அந்த கோயிலை கட்டி எத்தனை ஆயிரம் கோடி மக்கள் வந்தாயா. இந்த இடத்துல எப்பேற்பட்ட மகான் இன்னைக்கு உலாவி கொண்டு வரக்கூடிய மகானுக்கு இந்த ஒருங்கிணைப்புன்னு சங்கம்லாம் நடத்தி எல்லாரும் இருக்கிறீங்களே, எதுக்கே நீங்கள்லாம் சங்கத்தை வச்சு இருக்கிறீங்க? உண்மையான சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க எங்கள் ஐயா கிட்ட வராதீங்க. நீங்கள் உங்கள் பொழப்பு நடத்துங்க, நீங்கள் எல்லாம் கல்லை போய் கும்பிடுங்க, யாரும் வேணான்னு சொல்லலை. எங்கள் ஐயாவுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை திறந்த வழி இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு குரல் இல்லாத முன்னாடியா பாதி குரல்? ஆ, எதுக்கு யாரு அவர் எதுக்காக வந்தார், எதுக்காக பட்டார்? அவர் சம்பாதிக்கிறதுக்கா? ஆ, இந்த மாதிரி அவரை கேவலப்படுத்தி இருக்கிறீங்களே, இது ஒரு விழாவா? ஆ, எங்களை மாதிரி மனதை ரொம்ப வேதனையாக இருக்கிறியா? நாங்கள் பண்ணுற தியானத்துலலாம் உண்மையில சொல்கிறேன், இறைவன் தான் உங்களுக்கு தண்டனை கொடுப்பான். அருட்பெரு ஜோதி தனிப்பெரு.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.